வணக்கம். இன்றைய பதிவில் கொங்கு நாட்டின் முக்கியமான வழிபாட்டு தலமான அவிநாசிலிங்கேஸ்வரர் கோவில். இந்த கோயில் இழந்ததை மீட்டுத் தரும் அற்புதமான கோவில். மிக பிரபலமான காசிக்கு நிகரான கொங்கு நாட்டு காசிம்பாங்க. அப்பேற்பட்ட புகழ்பெற்ற திரு அவிநாசிலிங்கேஸ்வரர் கோவில் பதிவு பார்க்கலாம் வாங்க. இழந்ததை மீட்டுத் தரும் கோவில் கொங்கு நாட்டின் முக்கியமான வழிபாட்டுத்தலம். காசிக்கு நிகரான கொங்கு நாட்டு காசி என்று அழைக்கப்படும் அவிநாசிலிங்கேஸ்வரர் கோவில் பற்றிய பதிவு. இந்த கோயில் 2000 வருஷம் பழமை வாய்ந்தது. இங்கே இருக்கிற இறைவனுடைய பெயர் அவிநாசி அப்பர். அவிநாசி என்ற வார்த்தைக்கு ஒரு அற்புதமான பொருள் உண்டு. விநாசம் என்றால் அழியக்கூடியது, அவிநாசி என்றால் அழிவு இல்லாதது என்று பொருள். அழிவு இல்லாத திருக்கோயில் தான் இந்த அவிநாசி. இந்த கோயில் 2000 வருடங்கள் பழமை வாய்ந்தது. இந்த திருத்தலத்தில் நாம் வழிபடும் இறைவனின் பெயர் அவிநாசியப்பர். இந்த கோவிலில் தேவி கருணாம்பிகை அவிநாசியப்பருக்கு வலதுபுறம் இருப்பது மற்ற கோவில்களில் இல்லாத ஒரு சிறப்பு. தேவார திருத்தலங்களுள் அவிநாசியப்பர் கோவிலும் அடங்கும். சுந்தரர் தேவார பாடலை பாடியது இத்தலத்தில்தான். இந்த கோயில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, மைசூர் மகாராஜா வம்சத்தை சேர்ந்தவர்கள் அவங்க முதல் முதல்ல அரசராக பதவி ஏற்கும்போது நேராக காசிக்கு போயிட்டு காசியிலேருந்து பூஜை செஞ்ச சிவலிங்கத்தை எடுத்து வந்து முதல்ல அரண்மனைக்கு போகாமல் அந்த சிவலிங்கத்தை அவிநாசியப்பர் திருக்கோயிலில் வைத்து பூஜை செய்து விட்ட பின்பு தான் அவங்க அரண்மனைக்கு எடுத்துகிட்டு போவாங்க. திறமையான நிர்வாகத்தை நடத்துவதற்கான அருளை இந்த அவிநாசியப்பர் அருளுகிறார் என்கிறது நம்பிக்கை. காலகாலமாக நடந்து வரக்கூடிய நம்பிக்கை. இந்த கோயில் தல வரலாறு என்னென்னா, அவிநாசியப்பர் திருக்கோயிலோட குளத்தங்கரையில் சில அந்தண சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்காங்க. அந்த டைமில் ஒரு சிறுவன் அந்த குளத்தில் நீந்தி விளையாடிட்டு இருக்கும்போது அந்த சிறுவனோட தாய் தந்தை நண்பர்கள் கண் முன்னே ஒரு முதல்ல அந்த சிறுவனை விழுங்கிருச்சு. இந்த சம்பவம் நடந்து 3 வருஷம் கழித்து அந்த சமயத்தில் இறைவனின் நண்பனான சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த ஊருக்கு வர்றாரு. இறைவனின் பாடல்களை பாடிக்கொண்டு அங்குள்ள அக்ரஹாரம் உள்ள நுழையும் போது வேத மந்திரங்கள் முழங்க ஒரு வீட்டில் பூணூல் சடங்கு நடைபெற்று கொண்டிருந்தது. அதற்கு எதிர் வீட்டிலே ஒரு அழுகை குரலும் கேட்டது. 3 வருடங்களுக்கு முன் தன் மகனை அந்த முதலைக்கு இரையாக கொடுத்த பெற்றோர்களின் அழுகை சத்தம்தான் அது. தன் மகன் உயிரோடு இருந்திருந்தால் தங்கள் வீட்டிலும் பூணூல் சடங்கு நடந்திருக்கும் என்று எண்ணி அழுது கொண்டிருந்தனர்.
இவர்களின் வேதனை அறிந்த நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரர் அங்கிருந்து நேராக அவிநாசியப்பர் கோயிலுக்கு சென்று பதிகம் பாடி அந்த குழந்தையை உயிரோடு மீட்டுத் தர வேண்டும் என்றும் சிவனிடம் வேண்டிக் கொண்டார். சுந்தரரின் வேண்டுகோளுக்கு செவி கொடுத்த இறைவன் அந்த முதலைக்கு 5 வயது உடைய சிறுவன் 3 ஆண்டுகள் கழித்து 8 வயதில் எப்படி இருப்பானோ அந்த தோற்றத்திலேயே அந்த பாலகனை முதலை வாயிலிருந்து வெளியில் வர வேண்டும் என்று கட்டளையிட்டார். அவிநாசியப்பரின் கட்டளைப்படி அந்த முதலையும் அந்த பாலகனை வெளியே விட்டுவிட்டது. அந்த பாலகனை முதலை வாயிலிருந்து மீட்டு தந்தது இந்த கோவில். யமன் வாயில் சென்றவனை கூட இந்த தலம் மீட்டு தரும் என்பது இதன் பொருள். நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியவன் இந்த அவிநாசியப்பர். சிவபெருமானுக்கு ஆசுதோஷன் என்ற பெயரும் உண்டு. ஆசுதோஷன் என்றால் எளிதில் அருள் புரியக்கூடியவன் என்று பொருளாகும். அப்படிப்பட்ட இறைவன் தான் அவிநாசியப்பர். இந்த கோயிலில் வந்து வழிபட்டால் வந்து தோல் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் வந்து இந்த கோயிலை வந்து சுற்றி வலம் வரும்போது சுவத்தில் கை வச்சு பிரார்த்தனை செய்து கொண்டால் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். எல்லா தீமைகளும் நீங்கி நவக்கிரக தோஷங்களும் நீங்கும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண தடை நீங்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். ராகு காலத்தில் கருணாம்பாளுக்கு விளக்கேற்றி வழிபடும் போது நாம் நினைத்த காரியம் கைகூடும்.
இந்த கோயிலில் மற்றொரு தனி சிறப்பு என்னென்னா, முதல்ல வாயில் விழுங்கின சிறுவனையவே மீட்டு தந்ததால் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இங்கே வந்து இறைவனை வழிபடும்போது அவர் வந்து நம்மளுடைய பிரச்சனையிலிருந்து நம்மளை மீட்டு தருவார். அது கூடவே இழந்தது அனைத்தையும், இழந்தது எதுவாக இருந்தாலும் பொன் பொருள், பதவியோ புகழோ அந்தஸ்தோ கௌரவமோ ஆரோக்கியமோ எதை இழந்திருந்தாலும் இங்கே வந்து மனதார இந்த இறைவனை வழிபடுறதுனால இதை இழந்தவையெல்லாம் திரும்ப கிடைக்குங்கிறது மிகப்பெரிய நம்பிக்கை. காசியில் வாசி அவிநாசி என்பார்கள். அதாவது காசிக்கு நிகரான காசியில் பாதி அவிநாசி அப்படிங்கிற மாதிரி ஒரு புகழ்பெற்ற ஒரு தலம் அவிநாசி லிங்கேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் தமிழ்நாட்டில் திருவாரூர் தேருக்கு அடுத்தபடியாக அவிநாசி தேர் தான் பெரியது. அந்த வகையில் சித்திரை மாதம் தேர் திருவிழா நடைபெறும். மிகப்பெரிய ஜனத்திரள் வரும். நல்லா விசேஷமாக கொண்டாடுவோம். கொங்கு நாட்டில் வந்து மிக முக்கிய ஸ்தலம் வந்து இந்த அவிநாசியப்பர் கோவில். நீங்களும் உங்களோட குடும்பத்தோட ஒரு முறை வந்து வழிபடுங்க. நீங்கள் இழந்த எதுவாக இருந்தாலும் திரும்ப கிடைக்கும். இந்த கோவில் வந்து காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதுக்கு பிறகு மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த இறைவனை நீங்களும் ஒரு முறை வழிபட்டு உங்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ வாழ்த்துகிறேன். இந்த பதிவை பார்த்த அத்தனை பேருக்கும் மிக்க நன்றி. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.